والسلام على سيدنا وآله وصحبه أجمعين.
டிஸ்டர்ப் ஆகுது.
أما بعد،
ம்.
فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم تنزيل: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
லைவ்ல தான் இருக்கு.
புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன்.
ஆமென்.
கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.
ஆமென்.
எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்தருள்வானாக.
ஆமீன்.
எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தில் பகல் காலங்களில் நோன்பு நோற்று இரவு காலங்களில் நின்று வணங்கி ரமலானுடைய முழுமையான பொற்புதையலை பெறக்கூடிய நல்லடியார்களில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.
ஆமென்.
கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருக்குர்ஆன்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நோன்பு ஒட்டுமொத்த முஸ்லிம்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்கிற இந்த தகவலை யா ஐயுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் என்கிற ஒரு வசனத்தின் வாயிலாக சொல்லி காட்டுகிறார். இதுல குத்திப என்கிற அந்த வாசகத்தை பயன்படுத்தி நோன்பு உங்களுக்கு கடமை என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். பொதுவா ஃபர்லான தொழுகைன்னு சொல்லுவோம். ஃபர்லுனா என்ன? கடமையான தொழுகை. சுன்னத்தான தொழுகை அது அதை விட கொஞ்சம் தரம் கம்மி. வாஜிபான தொழுகை ஃபர்லை விட கொஞ்சம் தரம் குறைவு. இப்படி சொல்லுகிற நாம் நோன்பை குறித்து அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது அதை வேற ஒரு வார்த்தையில கடமைங்கிறான். தொழுகை ஃபர்லுங்கிறான், நோன்பை குத்திப என்கிற வார்த்தையில பயன்படுத்துறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஃபர்லுனாலும் கடமை, குத்திபனாலும் கடமை. ஆனா தொழுகைக்கு பயன்படுத்தின ஃபர்லு என்கிற வார்த்தைய நோன்புக்கு பயன்படுத்தாம குத்திப என்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் பயன்படுத்தினதுலையும் வேற ஒரு பொருள் இருக்குது. ஃபர்லு அப்படின்னா கடமை, குத்திபனா 50 முறை அதை கடமை என்று சொன்னால் அதனுடைய தாக்கம் எவ்வளவு இருக்குமோ, அதனுடைய அழுத்தம் எவ்வளவு இருக்குமோ, அந்த அளவுக்கு முக்கியமானது என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார். அதனால தொழுகையை விட கடமையானது, அதிகமான உள்ளச்சத்தோடு தொழுக, உள்ளச்சத்தோடு நோக்க வேண்டிய நோன்பு இன்னும் அதிமுக்கியமாக கடமையாக்கப்பட்டுள்ளதுதான் நோன்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல ரெண்டு இடத்துல குத்திப என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறான். கடமைன்னு ஒரே தடவை சொல்லிட்டு போயிடாம ரெண்டு தடவை கடமை கடமைங்கிறான்ல. மூணாவதா இன்னொரு வசனம், அதே வசனத்துல எப்படி இன்னொரு முறை சொல்கிறான் என்றால், கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால வாழ்ந்த சமுதாய மக்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது போன்று உங்க மேலையும் கடமையாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறான். இப்ப கடமை என்பதுக்குள்ள ஒரு அழுத்தம் இருக்கிறது. அதை கடமை கடமை என இரண்டு முறை சொல்லுகிறான். மூன்றாவதாக முன்னால் இருந்தவர்களுக்கு இருந்தது போன்று உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். தொழுகையை அல்லாஹு தாலா, தொழுகையை அல்லாஹு தாலா, தொழுகையை அல்லாஹு தாலா முன்னால் தொழுதவர்கள் போன்று நீங்களும் தொழுங்கள் சொல்லல. ஜகாத் அல்லாஹு தாலா முன்னால் ஜகாத்து கொடுத்தவர்கள் போன்று நீங்களும் ஜகாத்து கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லல. ஆனா நோன்பு மட்டும்தான் அல்லாஹ் என்ன சொல்றான், முன்னால வாழ்ந்த நபிமார்கள் அவர்கள் சமுதாய மக்கள் நோன்பு நோற்றது போல் நீங்களும் நோன்பு வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா அதனுடைய உள்ளார்ந்த அந்த அர்த்தத்தை, அதனுடைய மிக முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்னத் அகமதுல ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸை தல்ஹத் பின் உபைதுல்லா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. பனி கத்ரா என்கிற கோத்திரத்தை சார்ந்த ரெண்டு யூதர்கள் இளைஞர்கள் முஸ்லீம் ஆகுவதற்காக வேண்டி மதீனாவுல உள்ளுக்கு நுழைகிறாங்க. அவங்க முஸ்லீம் ஆகுவதற்காக நுழைகிறார்கள் என்பதை நபிகளாய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அவங்க பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சதுமே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு, ரெண்டு பேர் கிராமத்திலிருந்து பசியோட வந்திருக்கிறாங்க, என்னுடைய மனைவிமார்களுடைய வீடுகளில் யார் வீட்லயாவது சாப்பாடு இருந்தா இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க.
பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அன்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்த 7-8 மனைவிமார்களுடைய வீடுகளுக்கும் சென்று ஒவ்வொரு வீட்டிலே கேட்டு பார்க்குறாங்க. ஒவ்வொரு வீட்லையும் சோறு இல்லை, ஒரு வீட்டில் கூட சோறு இல்லை, ரொட்டியோ எந்த பதார்த்தங்களோ கிடையாது, இல்லைன்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகள் இன்னைக்குதான் முஸ்லீம் ஆகுறாங்க. முஸ்லீம் ஆகுற அன்னைக்கே அவருக்கு ஒன்றும் நம்ம கொடுக்கலனாக்க ஒரு வரவேற்பு சரியான வரவேற்பா இருக்குமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? 2 பேரும் முஸ்லீம் ஆகி வந்திருக்கிறாங்க. ஒருத்தர் அப்துல்லா, இன்னொருத்தர் அபூ சலமா. இவங்க 2 பேர்த்துக்கும் யாராவது உங்கள உணவு கொடுக்கறவங்க இருக்கிறீங்களா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டார். உடனே அந்த சபையில இருந்த தல்ஹத்து பின் உபைதுல்லா என்கிற ஒரு நபித்தோழர், ஒரு மதீனாவாசி, அவர் எழுந்து, யார சொல்ல நான் சாப்பாடு தருகிறேன். அவர் அவங்க 2 பேர்த்தையும் அடைச்சிட்டு வீட்டுக்கு போனார். வயிறார சாப்பாடு கொடுத்தார். இந்த காலத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த காலகட்டத்துல ஒரு மரபு என்னன்னா, புதுசா யாரும் முஸ்லீம் ஆகி வந்துட்டாங்கன்னு வைங்க, அவங்கள ஆண்களாக இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களிடத்துல அனுப்பி வச்சிருவாங்க. யார் இவங்க 2 பேர்த்துக்கு பொறுப்பேற்றுக்கிறது? இவர் இங்கே தங்கி இருக்கிற வரையிலும், இஸ்லாத்தை கற்றுக்கொள்கிற வரையிலும், இவர் தான் கற்றுக்கொண்டதை பிரகாரம் நான் அமல் செய்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஊர்ல வேலை இருக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வரையிலும் யார் இவங்களுக்கு சோறு போடுறது? ஹோட்டல் கிடையாது, பள்ளிவாசல்ல அடுப்பு கிடையாது, எந்த விதமான ஏற்பாடும் இல்லை. வந்தவங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கறது, எப்படி மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கறது? அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருவாங்கன்னா, ஒருத்தரோ 2 பேரோ ஏந்திரிச்சு சபையில சொல்லிடுவாங்க, இவருக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்ட்டுருவாங்க. அவங்க நேரத்துக்கு நேரம் வீட்டுல போய் சாப்பிட்டுக்க வேண்டியது. சஹாபாக்களுடைய வீடுகளில் போய் சாப்பிட்டு கொண்டு சுஃபா, அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர்கள் என்று சொல்லுவார்களே, அப்படி மஸ்ஜித் நபவிக்குள்ள ஒரு திண்ணை ஒண்ணு இருக்கும். அதுல போய் தினம் சஹாபாக்கள் பாடம் படித்து கொடுப்பார்கள், மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பார்கள். அங்க போய் படிச்சுக்க வேண்டியது. 5 நேரமும் தொழுதுகிட்டு பள்ளிவாசல்ல படுத்துக்க வேண்டியதுதான். எப்படி 10 நாள் 5 நாள் ஒரு வாரம் 10 நாள் தங்கியிருந்து படித்து கொண்டு அவர்கள் சொந்த ஊருக்கு திரும்ப போயிடுவாங்க. இப்படி சஹாபாக்களுடைய வளமை. இப்ப இந்த அபூ சலமாவும் அப்துல்லாவும் வந்திருக்கும் பொழுது தல்ஹத்து உபைதுல்லா பொறுப்பேற்றுக் கொண்டார். சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இஸ்லாத்தை கற்றுக்கொண்டு இருந்தார். ஒரு வாரத்துக்குள்ள ஒரு சின்னதா ஒரு யுத்தம் நடந்துச்சு. அந்த யுத்தத்துக்கு சஹாபாக்கள்லாம் புறப்பட்டு போறாங்க. அப்ப இந்த 2 இளைஞர்களும் நாங்களும் வரோம் அப்படின்னா 2 பேரும் சேர்ந்து போனாங்க. போன இடத்துல அந்த யுத்தத்துல அப்துல்லா என்கிற அந்த புதுசா முஸ்லீமான 5-6 நாள் தான் ஆகுது, அவர் இறந்து போயிட்டார், ஷஹீத் ஆயிட்டார். அடக்கம் பண்ணிட்டு வந்தாச்சு.
வந்த இன்னொரு மனிதர் அபூ சலமா இருக்கிறார் இல்லையா, திரும்பி அவரு யுத்தத்திலிருந்து திரும்பி வந்த பிறகு அவருக்கு மதீனாவிலே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவருக்கு ஒரு பொம்பளை குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு பேர் தான் சலமா. அதனாலதான் இவருக்கு பேர் அபூ சலமா, சலமாவினுடைய தந்தை என்று பட்ட பேர் அவருக்கு. பெண் குழந்தைலாம் பிறந்த பிறகு இவர் உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போய்விட்டார். ஒரு 1.25 1.5 வருஷத்துக்கு கழிச்சு அவர் இறந்து போன இரவில் தல்ஹத்து இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தானே அந்த ரெண்டு பேர்த்தையும் வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தது. அவர் ஒரு கனவு காணுகிறார். அந்த கனவுல மறுமை நாளையில ரெண்டு சஹாபாக்களுமே அங்க நிக்கிறாங்க சொர்க்கத்து வாசல்ல. அப்ப இரண்டாவதா இறந்து போனார் இல்லையா அபூ சலமா, அவரை கூப்பிட்டு அல்லாஹு ஜல்ல ஷானு நீங்க முதல்ல சொர்க்கத்துக்கு போங்க அப்படிங்கிறான். தல்ஹத்து இப்னு உபைதுல்லாக்கு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் தூக்கி வாரியும் போட்டுருச்சு. ஏன்னா ஷஹீதானவங்க தானே முதல்ல சொர்க்கத்துக்கு போவாங்க, இப்படிதானே நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அப்படிதானே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு நேர் மாறா ஷஹீதானவர் வெளியே நிற்கிறாரு, ஷஹீதாக ஆகாத மனிதர், உடல்நிலை சரியில்லாம இருந்த மனிதர் இப்போ முதல்ல சொர்க்கத்துக்கு போங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றானே. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏற்கனவே ஷஹீதானவர்களுக்கு கேள்வி கணக்கே இல்லாம சொர்க்கத்துக்கு போவாங்க என்று சொன்னார்களே, இப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன பேச்சு உண்மையா? இப்ப நாம கனவுல கண்ட காட்சி உண்மையா? சின்ன சந்தேகம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோட இருந்ததுனால சஹாபாக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. எந்த சந்தேகங்களா இருந்தாலும் நேரடியா போய் கேட்டுக்கொள்வார். நேரடியா போய் கேட்டார், யார சொல்ல நீங்க இப்படி சொல்லியிருக்கிறீங்களே, ஆனா இப்படி நடந்திருக்குதே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் ஒரு வருடம் உயிரோடு இருந்து 6000 ரக்காத்துகளை அவர் தொழுகவில்லையா? ஒரு வருஷம் 365 நாள், ஒரு நாளைக்கு 5 வக்து, 17 ரக்காத்து. இப்போ 365 நாளைக்கு எத்தனை ரக்காத்து தொழுதுக்கிறார்? அது இல்லாம முன் சுன்னத்து, பின் சுன்னத்து, வாஜிபு, வித்ரு வாஜிபு, இதெல்லாம் எத்தனை ரக்காத்துகள் தொழுதிருப்பார்? இது இல்லாம வித்ருல தஹஜ்ஜத்துல எந்திரிச்சு எத்தனை தொழுதிருப்பார்? இவர் ஒரு ரமலானை அடைந்திருக்கிறார், தராவி தொழுதிருக்கிறார். இவர் ஒரு ரமலானை அடைந்திருக்கிறார், நோன்பு நோற்றிருக்கிறார் 30 நாட்கள். இப்ப இந்த நன்மைகள் எல்லாம் அந்த ஷஹீதுடைய நன்மையை விட அதிகமான நன்மை இல்லையா?
இந்த நன்மை அவருக்கு எப்படி கிடைக்குது? ஒரு ரமலானை அடைந்திருக்கிறார், அந்த ரமலானில் ஒரு லைலத்துல் கத்ரை அடைந்திருக்கிறார், அந்த ரமலானில் நோன்பு நோற்று இருக்கிறார், பகல்ல இரவுல நின்று வணங்கி இருக்கிறார். இவ்வளோ பெரிய பாக்கியங்கள் அவருக்கு கிடைத்ததின் காரணமாக தான் ஷஹீதை நிறுத்திட்டு அல்லாஹு தாலா இவரை முதல்ல சொர்க்கத்துக்கு அனுப்புங்கிறான் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக ஒரு ஹதீஸ் முஸ்னத் அகமதுல, தைலமில, ஹாக்கிமில் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நோன்பினுடைய முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சிக்கணும், ரமலானுடைய முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சிக்கணும், இரவு நேரங்கள்ல தொழுகுவதனுடைய முக்கியத்துவத்தை நாம புரிஞ்சிக்கணும். அதனால எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு ரக்காத் ஒரு நாள் தராவி தான் நம்ம தொழுது இருக்கிறோம். இன்னும் 29 நாட்கள் இருக்கின்றன. எல்லா தராவி தொழுகையும் நம்ம தொழுகணும். 30 நாள் நோன்பையும் நான் நோற்க வேண்டும். இதுல எந்த விதமான சுணக்கமும் காட்டிடக்கூடாது. ஒன் தசூமு ஹைரன் லக்கும், நீங்க உங்களுக்கு நோன்பு நோற்பதுதான் சிறந்தது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். நோன்பை விட்டுட்டு ஃபிதியா கொடுத்துட்டு பரிகாரத்தை பண்ணிட்டு நான் நோன்பு வைக்காம பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கிறது சிறந்ததா, ஃபிதியா கொடுப்பது சிறந்ததா அப்படின்னா நோன்பு நோற்பது தான் சிறந்தது. நம்முடைய கடமையை உதாசீனப்படுத்தி விடக்கூடாது. நோன்பு நோற்பதின் காரணமாக உடம்புல பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் இன்னும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத பல்வேறு வகைகளில் உடம்புல பல மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் நம்முடைய உடலுக்கும் நம்முடைய ஆன்மாவுக்கும் நன்மை தரக்கூடியது. அதனால இன்ஷா அல்லாஹ் இயன்ற வரை நாம் நோன்பு நோற்க வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த நோன்பை நோற்பதின் காரணமாக நம்முடைய நோன்புகளை ஏற்றுக்கொண்டு முழுமையான நன்மைகளை தந்தருள்வானாக. ரமலானுடைய முழு பாக்கியங்களையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.